திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 ஏக்கரா 85 சென்ட் நமக்கு வந்து லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அருமையான லேண்டுங்க, செம்மண் பூமி. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவில் பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறையிலேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் அந்த லேண்ட் வந்துடுதுங்க. கட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படியே உள்ளே இறங்கிக்கலாங்க. தார் ரோட்லேருந்து இறங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல property ங்க. ரோடு ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் நமக்கு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 350 to 400 அடி வந்து நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிடச்சிருது நமக்கு. அருமையான நிலம், நல்ல ஸ்கொயரான நிலம். வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வீடு வந்துடுதுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சர்வீஸ் ஒன்று வந்துடுது. இதில் ஒரு மாட்டு கொட்டகை ஒன்று வந்துடுதுங்க. அது எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செம்மண் தாங்க பூராமே. கரிச மண்ணோ இல்லை கரும்பு மண்ணோ இல்லை சுக்கா மண்ணோ கிடையாது. காடு பூராமே உங்களுக்கு செம்மண், அருமையான கலருங்க. சிவப்பு கலரில் இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று வந்துடுதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. தண்ணி வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. போர் ஒன்று போட்டிருக்காங்க. பட் மோட்டர் எதுவுமே மாட்டலைங்க. போர் போடுற மோட்டர்லாம் மாட்டி நம்ம பயன்படுற பட்சத்தில் ஒரு 5 ஏக்கராக்கு அதிகமாகவே நமக்கு தண்ணி பாய்ச்சி நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதை தோப்பு ஆக்குறதுக்கு செய்கிறதுக்கு நல்ல property ங்க. போர் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்கள். இப்போதைக்கு அந்த தோட்டத்துக்காரங்க மாட்டு தீவனம் மட்டும் தான் நட்டுருக்காங்க, வேறு எதுவுமே பண்ணலைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நல்ல ஸ்கொயராக சமுக்கமாக உங்களுக்கு லேண்ட் வந்துடுதுங்க. இதுக்கு எல்லாம் இவங்க சேர்த்து கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து உங்களுக்கு 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உட்காந்து பேசணும்னா 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன நம்ம முடிக்கலாங்க. நிலம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.